அடேடே என் செல்ல பேராண்டி, குஜிலு குஜிலு பஜிலு பஜிலு.
என்னங்க அது என்ன குஜிலு குஜிலு பஜிலு பஜிலு?
எட்டி செல்ல பேருக்கு என் பேரனை வச்சு கூப்பிட மாட்டீங்க, செல்லமா பேரை வச்சு கூப்பிடுதேன். இது உனக்கு என்ன போறாமே?
அது என்ன குஜிலு குஜிலு பஜிலு பஜிலு சொல்லும் போது எனக்கு சிரிப்பா வருது. உன் பேர பிள்ளைக்கு இதெல்லாம் புரியுமா? அவளுக்கு போய் இந்த பேர் வச்சிருக்கீங்களே, ஒரு தங்கம் வைரம் மாணிக்கம் அப்படின்னு வச்சு கூப்பிட்டா கூட பரவாயில்ல. அது என்ன குஜிலு குஜிலு பஜிலு பஜிலு?
பொட்டி பரம பிச்சுடே. தங்கம் வைரம் சொன்னா மட்டும் அவங்களுக்கு என்ன புரிய போகுது? அவங்க பஸ்ல ஆ ஊ ஆ ஊ அவ்வளோதியா. நாம அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கியா? அந்த மாதிரியா நாமளும் எதை சொல்றோம்னா அதுக்கு புரிஞ்சுக்கிறியா? எந்த பேர் வச்சேன்னு எல்லாம் சில பேர் தானே, போக போக பழகிடும்.
அதுக்குன்னு பேர் வைக்கிறது ஒரு விவஸ்தை இல்லை. யாராவது கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க? வேற ஏதாவது ஒரு நல்ல பேரை வச்சு விடுங்க.
கேட்டு எனக்கு என்ன நாலேஜோ அதுதான் என் பேரனுக்கு பேரை இப்ப பாத்துக்க. நீ பேசாம அமைதியா இரு. குச்சில குச்சிலு பச்சிலு பச்சிலு வா வா தாத்தா கிட்ட வா தாத்தா கிட்ட வா.
ஆமா ஆமா, தாத்தா கிட்ட போ, தாத்தா கிட்ட போ.
அடேங்கப்பா, என்ன எங்க அத்தையோட சிரிப்பு இந்த வீட்டு பூரா நிறைஞ்சு கிடக்கு. என் புள்ளைய வச்சுக்கிட்டு ஆளாளு விளையாடிட்டு கிடக்காங்க. இது என்ன புள்ளையா இல்ல பொம்மையா? டேய் மாமா, இங்க என்ன நடக்குது? என் மாமனை வச்சுக்கிட்டு நீங்க விளையாட்டு காட்டுவீங்கன்னு பார்த்தா அவனை வச்சுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு கிடக்கீங்க. ஆ, இதுல யார் குழந்தைன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
கேட்டே, நாங்களும் வயசான காலத்துல குழந்தைதான் பாத்துக்க, குழந்தையோட குழந்தையாதான் விளையாட முடியும். அதனாலதான் இப்படி கொஞ்சம் குழாவிட்டு விளையாடிட்டு கிடக்கான்.
ம் நல்லா விளையாடுனீங்க. கெக்க புக்க கெக்க பொண்ணு வச்சுக்கிட்டு நான் கூட என்ன மாதிரி தானே பந்திர வச்சுட்டு ஓடியாரே. இங்க வந்து பார்த்தா என் பையனை வச்சுட்டு விளையாடிட்டு கிடக்கீங்க.
மருமவளே சும்மாவா சொன்னாக்க பேர குழந்தை வந்தாலே போதும் அந்த வீட்டுல எல்லா சந்தோஷமும் வந்துரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேச்சு தண்ணி கூட ஆள் இல்லாம நாங்களாம் எவ்வளவு நாள் வருத்தப்பட்டிருப்போம். இப்ப பேர குழந்தை வந்ததுக்கு அப்புறம் அவனோட பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு சந்தோஷமா இருக்கு வாழ்க்கை.
ஆமா, எங்க என் மாவன்?
அதுவா? ஏன் உங்ககிட்ட சொல்லாமலே போனாரு உங்க சீமா புத்துரு?
ரொம்ப தாண்டி உனக்கு நக்கலே. கேட்டு கேள்விக்கு பதில் சொல்லு. என் மாவன் எங்க போறான் எங்க வரான்னு ஏதாவது என்கிட்ட சொன்னதானே தெரியும். முன்ன ஒரு காலத்துல எங்க போனாலும் போயிட்டு வர மம்மி, போயிட்டு வர டாடி அப்படின்னு சொல்லிட்டு போவான்.
எனது மம்மி டாடியா? அந்த மனுஷன் ஒரு நாள் அப்படி சொன்ன மாதிரி எனக்கு தெரியலையே.
அதெல்லாம் உனக்கு கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னாடி அப்படிதாண்டி எங்களை கூப்பிட்டு இருந்தான். அன்பா அக்கறையா பாசமா நேசமா எங்களை பாத்துக்கிட்டான். என்னைக்கு நீ இந்த வீட்டுல அடி எடுத்தியோ அன்னைக்கே விளங்காம போச்சு.
ஏட்டி இப்ப எதுக்கு மருமகள் பிடிச்சி தீர்த்து கிடக்க?
நான் நெசத்தானே சொன்னேன். என் மாமன் எங்க போனாலும் வந்தாலும் என்கிட்ட சொல்லாம போக மாட்டான். நான் பக்கத்துல ஒரு கடைக்கு போனா கூட மம்மி பக்கத்துல இருக்கிற கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவான். இன்னைக்கு எங்க போறான் எங்க வாரான் எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஒன்னும் சொல்றது கிடையாது. கேட்டா பொண்டாட்டி கிட்ட சொல்லிவிட்டேன்னு சொல்லுவான். கேட்டே என் மாமன் எங்க போனாலும் உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனான். அந்த ஒண்ணு உனக்கு தெரிஞ்சோம் வேணுன்ட்டு என்கிட்ட கேக்குற பாரு. என் வாயை கலர்றதுக்கு தான் நீ கேக்குற.
ஏடி அண்ணா அமைதியா இரு. சும்மா நீ தானே இப்ப அவகிட்ட கேட்ட, அதுக்குள்ள வந்து அவ உள்ள உண்மையை கேட்டா சொல்லி சீண்டிட்டு கிடக்க.
என்கிட்ட சொல்லாம போயிட்டாம்ல இந்த சின்ராசு பையன். ஆனா அவன் பொண்டாட்டி சொல்லிட்டு தானே போயிருப்பான். கேட்டா என்ன பேசி பேசுறா பாருங்க.
ஐயா, இது என்ன மம்பால போச்சு? இப்ப என்ன உங்க புள்ள வந்து எங்க போய் வராருன்னு தெரியணுமா? எங்க ஆச்சி ஊர்ல இருந்து வராவுல, அவளை கூட்டிட்டு இருக்காண்டி பஸ் ஸ்டாண்டு போறேன்னு போனாரு. போதுமா?
என்னது சம்மந்தியமா மாறாங்களா?
ஆமா அங்கிள், நேற்று ராத்திரி ஒரு பத்து மணிக்கு மேலே தான் அவன் ஆச்சி வந்து போன் பண்ணிச்சு. நீங்க அதுக்குள்ளார தூங்கிட்டீங்களா? சரி காலையில உங்களுக்கு சொல்லிக்கலாம்னு அமைதி விட்டோம். ஆனா அவர் காலங்காத்தாலே கிளம்பி போயிட்டார்ல, அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கேன்.
நல்லா இருக்கு நியாயத்தை பாத்தீங்களா? நம்ம கிட்ட ஒரு வாரத்து கூட சொல்றது கிடையாது. முன்னாடி ஒரு நாள் சொல்லணும்னு இவளுக்குலாம் தெரியறது கிடையாது.
எட்டி அதை சொல்றாள், நம்ம தூங்கிட்டோம்னே அதனால மறந்துருப்பாவோ. காலையில வந்து சீக்கிரமா எழுந்திரிச்சு சின்னராசு போயிருப்பான், அதான் சொல்லல விடு.
ஆமா, நீங்க விடுன்னு சொல்லலாத்தையும் அதிசயம். அவளுக்கு சப்போர்ட் பண்ணலாலே போதுமே. கேட்டி உன் ஆட்சிக்கு வேற வேலையா இல்லையா? இங்கிட்ட அங்கிட்டுமா அழிஞ்சிட்டு கிடக்கிறதே வேலையாக்கும். இப்பதானே உன் ஆட்சி ஊருக்கு போய் ஒரு நாலு நாள் போல ஆகுது. மறுபடியும் அங்கிருந்து இங்க வராவல, அதுக்கு பேசாம இங்கே இருக்க வேண்டியதானே. போகும்போது நாங்க அதுதானே சொன்னோம், இங்க இருக்க எதுக்கு ஊருக்கு போறீங்கன்னு சொன்னா. அப்பல வீரப்பா வேண்டாம் வேண்டாம் நான் ஊருக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க இப்ப மறுபடியும் வராவளோ?
இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை தே? அவங்க ஊருக்கு போனதா இல்லைங்க வர்றதா?
ஆ, நீ வாயை திறக்கதான் பிரச்சனை.
இங்க பாருங்க
சின்ன பொண்ணே,
அடடே வாங்க சம்மந்தி வாங்க. எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் சுகமா?
அப்படிங்கப்பா, இவ்வளோ நேரம் எதுக்கு உங்க ஆச்சி வராங்க போறாங்கன்னு பேசிவிட்டு இப்போ போய் எப்படி பாசமலை பொடியிருக்க படுற? எப்பா என்ன நடிப்புடா சாமி, சிவாஜி கணேசன் தோத்த போயிடு போல இருக்கே எங்க அத்தையோட நடிப்புல. அப்படிங்கப்பா.
நான் நல்லா இருக்கேன் சம்மந்தி. எனக்கு என்ன நல்லதே இருக்கேன். நாலு நாளைக்கு முன்னாடி தானே ஊருக்கு போனேன். என்னமோ நாலு மாசத்துக்கு முன்னாடி போன மாதிரி நல்லா சரியாலே. அட என்னங்க சம்மந்தி இப்படி சொல்லிவிட்டீங்க? நாலு நாள் உங்க பார்க்காம இருந்தோம்ல, உங்க நலத்தை விசாரிக்க வேண்டியது என்னோட கடமை.
ஆமா ஆமா
ஏம்மா கொஞ்சம் தள்ளுக்குமா, இந்த பையன் ரொம்ப வெயிட்டா இருக்கு பாத்துக்கிடுங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தூக்கிட்டு வர முடியல. எப்படிதான் ஆச்சி வந்து அவங்க ஊர்ல இருந்து தூக்கிட்டு வந்தாங்களோ தெரியல. கொஞ்சம் வழி விட்டியலா? என்ன சம்மந்தி பாக்குறதுக்கு பெரிய மூட்டை மாதிரி இருக்கு, இதை எப்படி தூக்கிட்டு வர முடிஞ்சது உங்களால? வயசான காலத்துல எதுக்கு இந்த மாதிரி மூட்டையில எடுத்துட்டு வரீங்க? அது என்னப்பா நானும் சொன்னேன், வயசு பையன் என்னாலே தூக்க முடியல, பாவம் ஆச்சி எப்படி இவ்வளவு பெரிய வெயிட்டு தூக்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல.
சம்மந்தி இது ஒண்ணு மூட்டை இல்ல, முறுக்கு அதிரசம் ஓட்டவடை செய்ட லட்டு ரவா லட்டு என் பேத்திக்கு பிடிச்சது தீபாவளி பலகாரம்லாம் செஞ்சு எடுத்து வந்துருக்கு பாத்துக்கிடுங்க. அங்க ஊர்ல கொண்டாந்து பஸ்ல வச்சு விட்டு அங்க இங்க கொண்டாந்து இறக்கணும். பெருசா ஒரு பாரமே இல்ல.
என்னது ரவா லட்டா, சீடியா, முறுக்கா?
போதும் போதும், வலி இது வாயை துடைக்க. வந்தவங்க அப்புறம் என்ன நினைக்க போறாங்க? வீட்டுக்கு வந்து இருக்கிறது எல்லாமே நமக்கு தான். சும்மா அப்படி வாயை பொழக்கு மாரத்தை வாங்காதீங்க.
அடி போடி இவ்வளவு உனக்கு என்ன தெரியும்? மூணாவது தரம் ஊர்ல போய் இருக்கையில சம்மந்தி அம்மா எனக்கு ரவா லட்டு செஞ்சு கொடுத்தாவோ என்ன டேஸ்ட் தெரியுமா? அப்ப இருந்து சம்மந்தி அம்மாவோட செய்யற ரவா லட்டுக்கு நான் அடிமை பாத்திக்க. உனக்கு அதுல எங்க தெரியும் போகுது தெரிய பாட்டி. சம்மந்தி நீங்க செஞ்சிருக்கிற ரவா லட்டு உடனே சாப்பிடணும் போல இருக்கு, எங்க ஒரு ரெண்டு பீஸ் குடுப்பீங்களா?
ஆனா உங்களுக்காண்டி தானே செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், இருக்குதா நான் எடுத்து வைக்கேன். அடே கப்ப என்ன இவ்வளவு கிடக்கு? ஏன் சம்மந்தி இதுல கடையில வாங்கிட்டு வந்ததா? என்னது கடையில வாங்கிட்டு வந்ததா? ஐயோ சம்மந்தி என்ன வார்த்தை சொல்லிவிட்டீங்க? வாயில் அடிக்க வாயில் அடிக்க. இது பூராத்தையும் என் கையால உட்கார்ந்து நானே கால் வலிக்க இடுப்பு வலிக்க செஞ்சுட்டு பாத்துக்கிடுங்க. நிஜமாவா சொல்றீங்க? இம்புட்டு நீங்க ஒரு ஆளை செஞ்சீங்க, நம்ப முடியலையே.
எங்க ஆச்சின்னு உங்களை மாதிரி சோம்பேறி நினைச்சிங்களா? ஐம்பது பேர் சரி ஆளிய செய்ய சொன்னா கூட எங்க ஆச்சி ஒத்தாலே செய்வாங்க. ம் பாக்குறது தான் வயசானவங்க, ஆனா அவ உடம்புல அம்புட்டு பவர் பாத்துக்கிடுங்க.
ரொம்ப தாண்டி
சம்மந்தி அம்மா உண்மையிலே பெரிய ஆள்கியா, இவ்வளவு வேலை செய்யறாங்க. எப்படி அண்ணா நீ என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இவ்வளவு வேலை செஞ்சிருப்பியா சொல்லு பாப்பா. நான் இங்க இருந்து ஊர்ல போய் நாலு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளார எவ்வளவு பழக்கம் செஞ்சு கொண்டாந்துருக்காங்க பாத்துக்கியா. எல்லா வீட்டையும் பேச்சு பேரனுக்காகயா.
எனக்கு அப்படியே பழகி போச்சு சம்மந்தி. இந்த வேலை எனக்கு பெருசா தெரியல பாத்துக்கிடுங்க. மாப்பிள
சொல்லுங்க ஆச்சி.
இந்தா என் கொள்ளு பேரனுக்கு எம்பிட்டு அளவு துணி எடுக்குதுன்னு எனக்கு தெரியல பார்த்துக்கிடுங்க. குட்டியா எடுத்துக்கிட்டா அப்புறம் வளர வளர பத்தாம போயிடும்ல. அதுவும் இல்லாம உங்களுக்கு துணி எடுக்கல, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களும் எடுத்து கொடுங்க. நான் பணத்தை கொடுத்து போறேன், இந்தாங்க வாங்கி கொடுங்க.
ஐயோ ஆச்சி, எதுக்கு பணம்லாம்? நான் பாத்துக்கிறேன். எப்படி இருந்தாலும் தீபாவளிக்கு நான் துணி எடுக்க தான் போறேன். விடுங்க, எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
அடே வர லட்சுமி ஏன்டா வாடன்னு சொல்ற, வாங்கிக்கடா.
ஏம்மா சும்மா இருமா, பாவம் அவங்களே வயசான காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடக்காங்க. இதுல வர முறை சேரணும் வர எவ்வளவு செலவு பண்ணி வாங்கிக்கிறாங்கன்னு தெரியல.
ஆமா, உன் பொண்டாட்டியோட அம்மா வீட்டு சைட்ல இருந்து அப்படியே அண்டா அண்டாவா பணத்தை கொண்டாந்து கொட்டிட்டு கிடக்காங்க. ஏண்டா அவங்களே கொடுக்குறது ஏதோ ஐநூறு ஆயிரம், அது கூட வாங்கறதுக்கு உனக்கு கசக்குதாடா? மாப்பிள்ள இதுல எங்க கடவை பார்த்து கொடுங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களே வந்து எப்பயாச்சும் பேரனுக்கு எல்லாரும் சேர்த்தாப்புல போயிட்டு நீங்களே பார்த்து எடுத்து கொடுங்க. நான் எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் சைச்சு பத்தல கலர் சரியில்லைன்னு சொல்லக்கூடாதுங்களா? பக்கத்துல இருக்கிற கடையா நீங்க பார்த்து எடுத்து கொடுங்க. அப்புறம் வானன்றனா கூட மாத்திக்கலாம்ல. இந்த இந்த பணத்தை வாங்கி கொடுங்க, வாங்காமலே இருக்கக்கூடாது பார்த்துக்கோங்க.
ஏங்க அதான் ஆச்சி சொல்றாங்களே வாங்கி கொடுக்க. அப்புறம் உங்க அம்மா அதுக்கு ஆயிரத்தி எட்டு நோட்டுன்னு சொல்லுவாங்க.
தெரியுது?
ஐயோ அத்தை, தட்டை நிறைய இருக்கு சாப்பிடலாம்னு சொன்னேன்.
இந்தாங்க மாப்பிள்ள வாங்கி கொடுங்க. உங்களுக்கு துணி என்ன மாதிரி வேணுமோ எடுத்து கொடுங்க.
சொன்ன கேட்க பறிக்க. சரி குடுங்க ஆச்சி.
ஆச்சி வா, ரொம்ப நேரம் பஸ்ல இருந்து வந்துட்டு கை கொடுக்கல கழுவாம இருக்க, முதல் கையை கழுவிட்டு சாப்பிடு வா ஆச்சி.
ஆ வரட்டி. எங்க என் கொள்ளு பேரனை காணா? அந்த கொழுக்கு முழுக்க உட்காந்து சிரிச்சு கிடந்து பாரு. அடே பேரண்டி வாடா, ஆச்சுக்கிட்டு வாடா. தங்கம் வைரா லட்டுக்குட்டி ஆயா வந்துட்டோம்ல. செல்லக்குட்டி வாங்க வாங்க. பூ சாப்பிட்டாங்களா மாமாவும் சாப்பிட்டாங்களா?
சமந்தி, பேரனை பார்த்தோம்னா எல்லாம் பேச்சு மறந்து போச்சு. முதல்ல போய் சாப்பிடுங்க, அப்புறம் பேரனை தூக்கி வச்சு கொஞ்சம் யார் வேண்டாம்னு சொன்னா
ஆமா ஆச்சி வா போவோம்.
என் பேரன்ட்ட நாள் முழுக்க பேசிட்டே கிடந்தாலும் நேரம் முடிஞ்சு தெரியாது. என் கண்ணு பாட்டியே தங்கம்.
மருமவள இந்தா இதுல கொண்டு போய் உள்ள வச்சுட்டு ஒரு தட்டுல முறுக்கு ஒண்ணு, அரிசம் ஒண்ணு, தட்டை ஒண்ணு, நவா லட்டு ரெண்டுமே வச்சு கொண்டா பாப்போம்.
ஆ சரிங்க மாமா.
கேட்ட எதுக்கு இப்படி நாக்கு தொங்க போட்டு அலையுறீங்க? அதெல்லாம் தருவா தராமல போயிடுவா. ஆ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நாம தான் திங்க போறோம், இப்படி அலையுறீங்க அப்புறம் என்ன நினைப்பாங்க?
யாரு என்ன நினைச்சா எனக்கு நடி, சாப்பிடுற விஷயத்துல சாப்பிடாம செத்த போட்டி.
ஆமா, உங்களுக்கு திருத்த முடியுமா? ஏங்க இந்த சின்ன பொண்ணுடைய ஆட்சி நினைச்சா ஒரு பக்கம் எனக்கே ஆச்சரியமா இருக்குங்க. இம்புட்டு வயசான காலத்துலயா பேத்தி கொண்டு ஓடி ஆடி எல்லாம் உழைச்சி சம்பாதிச்சு கொண்டாந்து கொடுக்குது பாருங்களேன். ஒத்தாலாம் இருந்துக்கிட்டு ஏ பழவத்தெல்லாம் செஞ்சு கொண்டாந்து போதாத கடைக்கு துணி எடுத்து பணமும் கொடுத்துட்டு போகுது. இதுவே இந்த கிழவி இடத்துல வேற யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா செஞ்சிருக்க மாட்டாவோ. வயசான காலத்துல நானே திங்கிறதுக்கு கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதுக்கு காசு இல்லாம கிடக்குன்னு சொல்லி கதை கட்டி விட்டுருப்பாவோ. ஆனா இந்த ஆட்சி கிழவி அவ பேத்தி கொண்டு எல்லாத்தையும் செய்யறா பாத்துக்கியா.
பாத்துல அப்பா அம்மா இல்லாம பேத்திக்காண்டி பார்த்து பார்த்து எல்லாம் தம்மா செய்து கிடக்கு. அப்பா அம்மா இருந்தா அந்த பொண்ணுக்கு இன்னும் நல்லா செஞ்சிருப்பாங்க. அந்த குறை இல்லாம தெரியும் காண்டியா இந்த பேத்திக்காண்டி அந்த அம்மா அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு கொண்டாந்து கொடுக்கு.
ஆமா ஆமா, இந்த கிழவி பத்தி எனக்கு ஒரு பக்கத்துல புறமே தான் கிடக்கு. பொம்பளை பிள்ளைக்கு யாரும் எந்த குறையும் சொல்லக்கூடாது, நம்ம சார்பா செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு போடணும். அதுவும் மல்லு கட்டி எல்லாத்தையும் செய்யுது. நானும் பார்த்துட்டே கிடக்கேன். ஒரு வருஷமாவது செய்யாம இருக்குதா பாருங்க. அது எது கரெக்டா செஞ்சு விடுது, கரெக்டா பணமும் கொடுத்துட்டு போடுது.
ஆமா ஆமா, அவங்க கடமையை தவறாம பண்ணணும்னு அவங்க ஆசைப்படுத்தாங்க. அதனால தானே ஒவ்வொரு வருஷமும் தவறாம என்னென்ன சீர் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு விட்டுறாங்க. அவங்களால முடிஞ்சது கொஞ்சமா இருந்தாலும் அந்த அளவுக்கு மீறி செஞ்சு விட்டுறாங்க.
ஆமாங்க, இந்த கிழவிக்கு முதுகுல தெம்பு இல்லாம உடம்பு முடியாம கிடக்கும்போது இவ்வளவு செய்யுது. இன்னும் நல்லா இருந்து கையில கொஞ்சம் வசதியா இருந்தா இன்னும் கையில பிடிக்க முடியாது போலயே. சரி, நான் போய் அதிசயம் எப்படி இருக்குன்னு ஒரு அஞ்சாறு எடுத்து சாப்பிட்டு பாக்குறேன்.
என்னது அஞ்சாறா? இல்லாட்டி உள்ள இருக்கிறது புறத்திலேயே அமைக்க கூடாது, எனக்கு கொஞ்சம் எடுத்து வைக்கி.